இஸ்லாமிய உரிமைகளை பறிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே. இஸ்லாமிய உரிமைகளை பறிக்காதே, பறிக்காதே. இஸ்லாமிய உரிமைகளை பறிக்காதே, இஸ்லாமிய உரிமைகளை பறிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே. இஸ்லாமிய உரிமைகளை பறிக்காதே.
சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும். இந்த சட்டத்தில் தங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று இஸ்லாமியர்கள் தொடர்ந்து அச்சம் தெரிவித்து வருகிறார்கள். மேலும் அந்த அச்சம் அவர்கள் நன்றாகவே நமக்கு தெரிய இருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கு எப்போதும் தமிழக வெற்றி கழகமும் தலைவர் அவர்களும் உறுதுணையாக இருப்பார்கள். மேலும் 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 தலைவர் அவர்கள் நேற்று அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். அதில் முழு விவரம் அதில் இருக்கிறது. ஆகவே மற்றவர்களைப் போல நாங்களும் வந்தோம் போனோம் இருக்க மாட்டோம். எங்களுடைய தமிழக வெற்றி கழகம் எப்போதும் இஸ்லாமியர்களுக்கு உறுதுணையாக நாங்கள் இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி சார், இஸ்லாமியர்களுடைய நலனுக்காகவும் வெளிப்படைத்தன்மைக்காகவும் தான் waqf திருத்த மசோதா வந்து நிறைவேற்றிருக்கணும்னு மத்திய அரசு சொல்றாங்க. எந்த சரத்துல இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
நீங்க எந்த சரத்துல இஸ்லாமியருக்கு எதிராக இருக்குதுன்றதை நீங்க கேக்குறீங்க. இஸ்லாமியர்கள் அதுல பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு அந்த சட்ட திட்டங்கள்லாம் என்ன என்பது தெரியும். எதற்கு தேவையில்லாமல் அவங்களுடைய சொத்துல, உங்க வீட்டு சொத்து இருக்குது, அதுல இன்னொருத்தவங்க போய் அந்த சொத்துல பங்கு கொள்றோம், இல்ல அதுல நாங்க வந்து இருக்கலான்றது எந்த விதத்துல நியாயம்? அந்த மாதிரிதான் இந்த சட்ட மசோதாவை அவர்கள் திரும்ப பெற வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
பாஜக தரப்புல என்ன கேக்குறாங்கன்னா, ஒரு வேலிட் ரீசன் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க திரும்ப பெறறதுக்கு.
அவங்க எல்லாமே செய்யறது எல்லாமே வேலிட் ரீசனோடய செய்யறாங்க.
கேமரா வருதுன்னு கேட்கவே
எதிர்ப்பா செய்யணும்னு இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக செய்கிறார்கள்.
ஏதாவது ஒரு பாயிண்ட் சார்,
என்ன சார் ஒரு பாயிண்ட்? இஸ்லாமியர்களுக்கு மக்கள் தானே தேர்ந்தெடுத்தாங்க. மத்திய அரசு ஒன்றிய அரசை மக்கள் தேர்ந்தெடுக்கும் போது மக்கள் எந்த விருப்பத்தை சொல்கிறார்களோ அதுபடிதான் அரசு இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் போது இஸ்லாமியர்களை பாதிக்கும் விதமான இந்த சட்டத்தை ஒன்றிய அரசு கண்டிப்பாக திரும்ப பெற வேண்டும். அதற்கு நாங்கள் தொடர்ந்து தலைவர் அவர்களின் வழிகாட்டுதல்படி நாங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடைபெறும். தமிழ்நாடு முழுக்க இன்று தமிழக வெற்றி கழகத்தின் ஆர்ப்பாட்டங்கள், அடையாள ஆர்ப்பாட்டம் தலைவர் அவர்களின் அறிவுறுத்தல்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இல்ல பாஜக தரப்புல,
இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் எப்போதும் உறுதுணையாக இருப்போம்.
இல்ல பாஜக தரப்புல என்ன பாதிப்பு?